ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் இணையதளத்தின் மூலமாய் உங்களை முகமுகமாய் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் என் இருதயம் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கின்றீர்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தி காணும்படியாக செய்யுங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் கடந்து போகட்டும். தேவனால் நீங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுவதை இந்த ஆண்டு நீங்கள் காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா. போகட்டும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார், பாதுகாக்கிறவர். சங்கீத புத்தகம் திருப்பாடல் புத்தகம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு விதமாய் சொல்கிறது, அவர் உன்னை எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாக்கிறார். ஆம், நீ போகும்போதும் பாதுகாக்கிறார், நீ திரும்பும் போதும் வரும்பொழுதும் பாதுகாக்கிறார் என்று சொல்லி அவர் பாதுகாக்கிற தேவன். வேதம் சொல்கிறது, சங்கீத புத்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், உன் பாதம் கல்லில் மோதாதபடி தூதர்கள் தாங்கி செல்வார்கள். எவ்வளவு பாதுகாப்பு பாருங்க. சாதாரண ஒரு அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத பார்த்துருக்குறோம். நல்லா கவனிங்க, ஒரு அரசாங்க அதிகாரிக்கு, ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் பெருமக்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பெல்லாம் அவங்க அமைச்சராக இருக்கிற வரை தான். அதுக்கப்புறம் வந்தால் தான் அந்த பாதுகாப்பு இருக்கும். உலகப்பிரமான பாதுகாப்பு, அரசாங்கம் கொடுக்குற பாதுகாப்பை சொல்கிறேன். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் இமை பொழுது கூட கைவிடாதபடி தன் இருங்கரங்களால் மறைத்து தன் தூதர்களை வைத்து நடத்துகிற தேவன். ஆம், பகலிலே உன்னை வெயிலாக்கிலும் இரவிலே நிலவாக்கிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்னவர் உன்னதமான தேவன். ஆம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கும் பொழுது அவர் சர்வ வல்ல நிழலுக்குள்ளாய் அதை மூடி மறைத்து பாதுகாக்கிற தேவன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தானியேலை சிங்க குகைகளுக்குள்ளாய் இருந்து பாதுகாத்தவ, மோசேயை செங்கடலுக்குள்ளாய் கடந்து வரும்பொழுது பாதுகாத்தவ, நீங்கள் கடந்து வருகிற பகுதிகளில் பாதுகாத்து உங்கள் விடுதலை கொடுத்து உங்கள் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னதாய் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் கன்னியாகுமரி ஊரிலே நான் தொழில் செய்து கொண்டிருந்த நாட்கள் அது. நாங்கள் இரவிலே வருவோம், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணிக்கிட்ட வீட்டுக்கு வருவோம். வந்துட்டு மறுபடியும் நான்கு மணிக்கு மறுபடியும் நாங்கள் நாங்கள் போட்டுக்கு போகிறதுக்கு போவோம். அப்படி நான் வரும்போது அன்றைக்கி லேட்டாக தாமதமாகி வந்தேன். ஒரு அருமையான சகோதரன் நான் ஒவ்வொரு நாளும் படுத்திருக்கிற இடத்துல வந்து படுத்துக்கிட்டார். நான் வந்தேன், மற்றொரு சகோதரர்லாம் படுத்திருந்தாங்க. அப்போ இவர் சொன்னார், நான் தான் இன்றைக்கி இதில் படுத்திருப்பேன், நான் யாரும் நான் இந்த இடத்த விட்டு எந்திக்க மாட்டேன். அப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, இந்த தம்பி அந்த பிரதர் தான் படுத்திருப்பார் இதில், நீ இன்றைக்கி வந்து படுத்திருக்க. இல்லை, நான் தான் படுத்திருப்பேன். நான் சொன்னேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பரவாயில்ல நான் வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போய் ஒரு இடத்துல படுத்துட்டேன். திடீர்னு திடீர்னு போல் ஒரு ரெண்டு மணி இருக்கும், மானு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஓடி வந்து பார்த்தோம். நான் படுத்திருக்கிற இடத்துல அந்த சகோதரன் படுத்திருந்தார். அவர் படுத்திருந்த இடத்துல அந்த ஃபேன் அத்து அவர் முதுகில் வந்து விழுந்திருந்தது பார்த்தேன். அலறிக்கிட்டு முழித்தார். ஆம், கர்த்தர் என்னை தப்ப பண்ணினார், பாதுகாத்தார், பாதுகாத்தார். அவர் சொன்னார், ஒரு நாள் நான் இந்த இடத்துல படுத்ததில்லை, இன்னைக்கு இதில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு முன்னால் என்னையை கொண்டு போட்டிருக்காருன்னு சொல்லி சொல்லி சிரித்தார்கள். அந்த சகோதரன் பரிபூர்ண சுகத்தோடு சுகம் பெறும்படியாக நாங்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். கர்த்தர் அவருக்கு விடுதலை கொடுத்தார். கர்த்தருடைய கரம் அவர்களை பாதுகாத்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு, உங்களுக்கு, உங்கள் குடும்பங்களுக்கு, உங்கள் சொந்தங்களுக்கு, உங்கள் கையின் பியாசங்களுக்கு, உங்களை சுற்றி யோபுக்கு ஒரு வேலி அடைத்து பாதுகாத்தவர் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குடியிருப்புக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுத்து அவரது வெளியேறப்பட்ட இரத்தத்துக்குள்ளாய் மூடி அவர் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் மேல் இரத்தத்துக்குள்ளாய் மூடி வழி நடத்துவாராக. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். கண்மலையை நோக்கி கரங்களை ஏறெடுக்கும் பொழுது உம்முடைய வெளியேறப்பட்ட பாதுகாப்பை கொடுக்கிறீரப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் சுற்றி சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்து தகப்பனை வழிநடத்தும்படியா தூதர்களை அனுப்பினதற்காய் நன்றி. இயேசுவின் இரத்தத்துக்குள்ளாய் மூடி பாதுகாத்ததற்காய் நன்றி. தகப்பனே, ஒவ்வொரு ஜனங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.